Oh, you meant the world to me. Oh, you meant the world to me. My darling dear, you're never here. When I'm in pain, you hide and disappear. Like shadows in the atmosphere, charting the stratosphere. Yeah. I prayed for you and kept you near in hopes you'd chase.
வணக்கம், நான் Sivakumar ஜெர்மனிலேருந்து. இந்த யூடியூப் டைம் வந்து Sivakumar Germany. இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது யாழ்ப்பாணத்து ஒரிஜினல் பக்கோடா. அதாவது பக்கோடா வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவீங்கன்னா நல்ல உரைப்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பக்கோடா எப்படி செய்கிறன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முதல் இந்த யூடியூப் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணுங்கள். இப்போ வாங்க செய்முறையை பார்ப்போம். நன்றி. இப்போ 1 கிலோ கடலைப்பருப்பு நான் வந்து இப்போ 3 மணிக்கெல்லாம் ஊற விட்டுனேன். இது கன நேரம் ஊற வேணுமென்று இல்லை, 3 மணிக்கெல்லாம் ஊற விட்டாலே காணும். அதோட ஒரு 50 கிராம் நச்சீரம், ஒரு 500 கிராம், இங்கே 1 கிலோ கடலை எடுத்து 500 கிராம், அதில் அரைவாசி 500 கிராம் அவிச்சம்மா, கோதம்பம்மா அவிச்சம்மா. அதோட நல்ல ஃப்ரெஷ் கருவேப்பிலை, வெங்காயம், உள்ளி, இஞ்சி. உள்ளி போதோட போடுங்க, போதோட இடித்து போட்டால் நல்லா இருக்கும். அதோட இடித்த செத்தல் மிளகாய், அறுவல் நறுவல் அரைச்ச செத்தல் மிளகாய், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு, பிறகு இதோட சேர்த்து கொஞ்சம் மிளகும் இந்த உரலில் போட்டு இடித்து போட்டு காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குமெண்டு. உலாந்தான் பகோடாவுக்கு தேவையான பொருட்கள். இப்போ என்ன மாதிரி செய்கிற செய்முறையாக பார்ப்போம். பசி அரைக்க தேவையில்லை, ஒரு அறுவல் நறுவல் அரைச்சா காணும். இப்படி அறுவல் நறுவல் அரைச்சா காணும். முழுசாக கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்லை. ஓகே, இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் போடுங்க. போட்டுட்டு அப்படி எல்லாம் அடுத்த ஸ்டெப்பை காட்டுறோம் பாருங்க. இப்படி நறுவல் அறுவல் நறுவல் எண்ணெய் இடித்து போட்டு போடுங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் பகோடா. என்ன சும்மா கடிபட செம டேஸ்ட். எல்லாம் என்னென்ன போடுறோன்னு இப்போ துவங்குவோம். இப்போ இதில் அரைச்சி வச்சோமா. இப்போ வந்து நாங்கள் முதல்ல மாவை போடுவோம். அவிச்சோமா 500 கிராம், 1 கிலோ கடலை 500 கிராம் மா. இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம் பட்டி வச்சிருக்கேன், வெங்காயத்தை போடுவோம். பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கு. இப்போ என்ன செய்வோம்னா நச்சீரத்தை பெருஞ்சீரத்தை போடுவோம். சாரி, பெருஞ்சீரம் 50 கிராம் பெருஞ்சீரம்.
இந்த அப்போ தான் பெருஞ்சீரகம் கறி போட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன இப்போ கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை, நீங்கள் ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தால் போடலாம். இல்லாட்டிக்கு உங்களுக்கு தேவையான காஞ்ச கருவேப்பிலையும் பறுத்து வச்சுருந்தால் போடலாம். இப்போ இடித்து வச்ச உள்ளி, இஞ்சி, மிளகு எல்லாத்தையும் போடுவோம். இப்போ இடித்து வச்ச செத்தல் மிளகாயை போடுவோம். செத்தல் மிளகா தான் இதுக்கு முக்கியம். நீங்கள் உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடலாம். உரைப்பாக இருந்தால் தான் பவுடர் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன அதோட அந்த மஞ்சளையும் போடுவோம். கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு, அளவான உப்பு. இப்போ எல்லாத்தையும் ஒரு வீட்டில் நல்லா மசிச்சு குழைப்போம். பதமாக வருது. அப்படி இந்த பதத்துக்கு நீங்கள் குழைக்க வேணும். அதுக்கு நல்லா அமர்த்தி ஹாட்டாக குழைக்கக்கூடாது. நீங்கள் புளிஞ்சு போடைக்கெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கணும். என்ன அப்படி பதமாக இருக்கணும். பதமாக இப்படி பதமாக இருக்கணும். என்ன வச்சாச்சு. இப்படி பதமாக இருக்கணும். இனி என்ன செய்வோம்னா ஒரு சோஸ் பேன் எடுக்கிறீர்கள், அதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு பொரிக்க துவங்குவோம். இன்னும் அடுப்பில் வச்சு மெல்லிசா விட்டு விடுங்க மீடியத்தில். இப்போ ஒரு சின்ன துண்டு போட்டு பார்ப்போம் எண்ணெய் கொதிச்சுட்டு வந்து. எண்ணெய் கொதிச்சுட்டு இனி போடலாம். பாருங்க, இப்படி கிள்றீங்கள், இப்படி கொஞ்சம் பொரிக்கிறீங்கள். கை விரல் இடையிலக்களால விட வேணும். எண்ணெய் பாருங்க, இப்படி கை இடை விரலுக்களால நசிச்சு நசிச்சு விட வேணும். அப்படி தான் பவுடராக வரும். கொஞ்சம் ப்ரௌனாக வந்துட்டுது. இன்னும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தோட ரக்கலாம். நல்லா மொறு மொரண்டு கிடக்குது, நல்ல வாசம் அடிக்குது. உள்ளியெல்லாம் நல்ல வாசம் அடிக்குது. இன்னும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தோட ரக்கலாம். அந்த பவுல் கொஞ்சம் குறைஞ்ச அப்புறம் அந்த பொங்குற தன்மை குறைஞ்ச அப்புறம் ரக்க கணக்காக இருக்கும்.
நான் ரெண்டு அடுப்புன்னு சொல்கிறேன்னா சரியாக முடிஞ்சிடும். என்ன இதுக்கு கண்ணேரம் நிற்க தேவையில்லை. நல்லா ப்ரௌனாக கோல்ட் கலரில் வந்துட்டு இப்போ நீங்கள் எடுக்கலாம். என்ன எடுத்து நான் முதல் சொன்ன மாதிரி ஒரு பேப்பரில் போட்டு எங்கே போனீங்கன்னா எண்ணெய் ஊறாது. இது நீங்கள் கணக்காக சுட்டு வச்சு ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு வச்சு சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான் இந்த பவோடா. இந்த ஊரில் ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணங்களில் போனால் இது கடவுளியை வச்சு விற்பாங்க, பார்க்க நல்லா ஆசையாக இருக்கும். என்ன இப்போ பாருங்க, பவோடா சுட்டு முடிஞ்சுது. இப்போ எப்படி வடிவாக இருக்குண்டு. இப்படித்தான் நல்லா கோல்ட் கலரில் இருக்கும் பவோடா சுட்டா சூப்பராக வந்திருக்கு. என்ன காட்டுங்க, இப்படித்தான் பவோடா சுடுறது. இப்போ ஒரு ஒரு கிலோ கடலை மாவும் கடலை பருப்பும் அரை கிலோ அவிச்ச மாவும் போட்டு செய்தால் இவ்வளோ பார்த்தீங்களா, இவ்வளோ கடலை இப்போ பவுடா வந்திருக்குன்ட்டு சூப்பராக வந்திருக்கு. இப்போ இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் நான். இப்போ பவுடா சுட்டா பார்த்துருப்பீங்க என்னென்ன சுட்டாண்டு பாருங்க, எவ்வளோ பவுடா வந்திருக்காண்டு சூப்பராக இருக்குது. என்ன உங்களுக்கெல்லாம் சாப்பிடணும் போல இருக்க, ஒன்றும் செய்யல. என்ன இனி நீங்களாவே சுட்டு சாப்பிடுங்க இந்த வீடியோவை பார்த்து. ஓகே, இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. பாருங்க, நல்லா கடிச்சா நல்லா மொறு மொரண்டு இருக்கணும். என்ன சத்தம் கேட்குதா? கடிச்சாரு கட்டு இருக்குமான்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பவுடாவோட என்ன செய்வானும், யாழ்ப்பாணத்தை பிளேன் டீ என்று குடிச்சா சூப்பராக இருக்கும். என்ன அதையும் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்கு. இங்கே நல்லா சூடு ஆவி பறக்குது பாருங்க, நல்லா இருக்கணும். செம taste, base base super base. Okay, இப்படி நீங்களும் வீட்டில் சுட்டு பாருங்க. கூடுதலான ஆக்கள் இந்தியாவில் மலேசியாவில இருந்து தான் கேட்டிருக்கிறாங்க யாழ்ப்பாணத்து சாப்பாடுகள் எப்படி செய்யறாண்டு. அவர்களுக்காகத்தான் இந்த பவுடா இப்போ செய்து காட்டினான். யாழ்ப்பாணத்து பவுடா எப்படி உரைப்பா செய்யறாண்டு நீங்களும் செய்து பாருங்க. இல்லை ஐரோப்பாவில் இருக்கிற ஆக்கள் பற்றி சந்தைகளுக்கு தெரியாது அப்படி பவுடா சொல்றாண்டு. இந்த வீடியோ பார்த்து சுட்டு சாப்பிட்டு பாருங்க, சூப்பர் டேஸ்டாக இருக்கும்.
மீண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் ஏராளமான வீடியோகள் இருக்குது. எப்படி சாப்பாடுகள், ஐரோப்பா சாப்பாடுகள், அமெரிக்க சாப்பாடுகள் செய்கிறாண்டு, ஜெர்மன் சாப்பாடுகள் கூடுதலாக எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். மறக்காமல் பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். என் யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. நன்றி, வணக்கம். ஓகே, பாருங்கள், சூப்பர் என்ன.
Find the right words, and there's no way this is real life. There's no telling you're the right girl, so I can only say that it feels right. It feels right. It feels right. It feels right.